உழாத வேளாண்மை. ஏரில் பூட்டுவதற்கு மாடுகளும் மறைந்துவிட்டன. ஏரை ஓட்ட தெரிந்தவரும் மறைந்து வருகிறார்கள். வேளாண்மையின் எதிர்காலம் எப்படி இருக்கப் போகிறதோ என்ற கவலை நம்மை அச்சுறுத்துகிறது. இந்த நேரத்தில்தான் உழாத வேளாண்மை ஒரு காட்சி படமாக உங்கள் கண்முன்னே விரிகிறது. பிரெஞ்சு நாட்டவர்கள் பெண்களும் குழந்தைகளும் எப்படி அற்புதமாக ஒரு தோட்டத்தை உருவாக்குகிறார்கள் என்பதை பார்க்க இருக்கிறோம். இதோ தேனி மலரை தேடி வருகிறது. அதற்கு தேவை தேன். ஆனால் உடலில் ஒட்டுகின்ற மகரந்தம் மற்றொரு பூவில் சேரும்போதுதான் விதையே பிடிக்கிறது. பீன்ஸ் காய்த்து தொங்குவதை பார்க்கிறீர்கள். இது கொடி பீன்ஸ். இதோ இந்த செண்டுமல்லி.
These
செண்டுமல்லி பூ பூச்சிகளை விரட்டுகிறது. தோட்டத்தின் நடுவு நடுவே செண்டுமல்லி செடிகளை நட்டு வைப்பது பூச்சிகளுடைய தாக்குதலை குறைக்கிறது. முட்டைக்கோசு பயிராகிறது. பரங்கிப்பழம்,
systems.
பரங்கிக்காய்,
What he's doing is stopping totally the tilling of the soil, the use and the digging in of compost, manures, or any other type of fertilizers, may they be organic or chemical.
தக்காளி பழங்கள் காய்த்து குலுங்குகின்றன, கண்ணை கவர்கின்றன. முள்ளங்கி, சூரியகாந்தி. இவர்கள்
He's a macrobiologist and farmer from Japan who in 1947 started a revolutionary agriculture that could be considered as the first agronomical reform since agriculture exists.
உலகத்தில் நடந்த இரண்டு சம்பவங்களை ஒருங்கிணைந்து பார்க்கிறார்கள். ஜப்பானிய விவசாயி மசானோபு ஃபுக்குவோக்காவுடைய வைக்கோல் புரட்சி இவர்களை கவர்ந்தது. அதே நேரத்தில் பில் மொல்லிசன் என்ற ஆஸ்திரேலிய பேராசிரியரின் நிரந்தர வேளாண்மையையும் இணைத்து கொண்டு விட்டார்கள்.
Farmer living in agriculture took place in California in the early 60s. The the tilling of the soil that I was supposed to do kept reminding me of the bare, suffering earth of the Castilian wheat fields in Spain.
இதோ கடைசி உழவுக்கு பிறகு மேட்டுப்பாத்திகளாக நிலத்தை மாற்றிவிட்டார்கள். இரண்டு இரண்டு மேட்டுப்பாத்திகளுக்கு இடையில் நடைபாதை விட்டிருக்கிறார்கள்.
I became interested in the work of Fukuoka in 1978 when I read his work was living proof of the validity of my intuition that tilling the soil was not necessary.
ஒரு வைக்கோல் புரட்சி என்ற புத்தகம் இவருடைய சிந்தனையை கவர்ந்தது.
But the results that I had by duplicating him were so disappointing that very quickly I realized the need to modify and to adapt his system to other cultural and climatic conditions.
சிறு சிறு பெட்டிகளில் விதைகளை ஊன்றி நாற்றுக்களை வளர்த்துக் கொள்கிறார்கள். இதோ இந்த பெண்மணி
The That you see here has been done following the same principles that Fukuoka proposes so as to have high quality yields while maintaining permanently the soil fertility of a white soil.
கடைசி உழவுக்கு பிறகு நிலத்தை மேட்டுப்பாத்தி ஆக்கிவிட்டார்கள். மேட்டுப்பாத்திகள் பல வடிவத்தில் இருக்கிறது. நீள வடிவத்திலும் இருக்கிறது, வட்ட வடிவத்திலும் இருக்கிறது.
This agronomical system uses the dynamics of the synergistic law.
பாத்திகளின் மேலே புல், வைக்கோல் போன்ற பொருள்களை வைத்து மூடாக்கிடுகிறார்கள்.
The four principles of synergistic agriculture: no cultivation, no chemical or organic fertilizers, no chemical treatments,
இதோ அந்த பொறிவண்டு இலையிலே இருக்கின்ற சாறு உறிஞ்சும் பூச்சிகளையெல்லாம் சாப்பிட்டு கொண்டிருக்கிறது. இந்த பொறிவண்டை நமது தோட்டத்தில் கூட பார்த்திருக்கலாம்.
no compaction of the soil.
ஆங்கிலத்தில் லேடி பேர்டு பீட்டில் என்று அழகான பெயரிட்டு அழைக்கிறார்கள்.
After the last tilling of the soil has been done, stakes are set up to establish the space for the paths and for the beds.
கடைசி உழவுக்கு பிறகு இப்படித்தான் மேட்டுப்பாத்தி அமைக்கப்படுகிறது.
With a shovel, the soil is taken from the path space and added to where the beds for the plants are going to be. If the quality of your soil allows it, you can dig further down so as to increase the depth of the beds. The deeper the beds, the more the plant roots.
பாத்திகள் 4 அடி அகலமும் நடைபாதை 2 அடி அகலமுமாக இருப்பது மிகவும் நல்லது.
With a rake, you even up the top so that they are flattened and become larger. Put the irrigation system if it is needed and cover the beds and paths with mulch.
மேட்டுப்பாத்தி பல வடிவத்திலும் இருக்கலாம்.
For this area, I've utilized sheep wool.
4 அடி அகலமுள்ள பாத்தி, 2 பாத்திகளுக்கு இடையில 2 அடி அகலத்தில் நடைபாதை.
Dimensions for 20 inches for the path
நடக்கிற இடத்தில் விதைக்காதே, விதைக்கிற இடத்தில் நடக்காதே என்பது புதுமொழி.
and
ஒரு முறை மேட்டுப்பாத்தி அமைத்துவிட்டால் இரண்டாவது முறை கொத்துவது உழுவது எல்லாம் கிடையாது. நடைபாதை என்பது வீணான இடமல்ல. வாழ்நாள் முழுவதும் நிலத்தை மீண்டும் உழ தேவையில்லாமல் பண்ணிவிடுகிறது. இதுவே உழாத வேளாண்மை. மேலே வைக்கோலை பரப்பி இருக்கிறார்கள் அல்லது புல் கற்றைகளை போட்டு மூடி வைத்திருக்கிறார்கள்.
These beds are about 20 inches tall. They reach up to my knees. If you happen to have heavy rains like here, the mulch raised beds protect the soil and plants from being taken away.
பாத்திகளின் மேல் இடுகின்ற மூடாக்கு கனமாக இருக்கலாம். ஒரு ஜான் உயரம் இருப்பது நல்லது. பல விதங்களில் மூடாக்கிடலாம். இங்கு அட்டையை கிழித்து கொண்டு போகிறார்கள்.
மேட்டுப்பாத்தியின் மீது அட்டையை பரப்பிவிட்டு அதன் மீது வைக்கோலை போர்த்துகிறார்கள். தண்ணீர் தெளிக்கிறாள் இந்த பெண். வைக்கோலை விலக்கி கொண்டு கையில் உள்ள கருவியால் அட்டையில் ஒரு ஓட்டை போடுகிறார். அட்டை துண்டை உள்ளே மடித்துவிட்டு அதில் ஒரு உருளைக்கிழங்கை விதைக்கிறார். வைக்கோலை போட்டு மூடிவிடுகிறார். இப்படி போதிய இடைவெளி கொடுத்து அட்டையில் ஓட்டை செய்து மீண்டும் மீண்டும் கிழங்கை விதைக்கிறார். பிறகு உருளைக்கிழங்கு முளைத்து வளர்கிறது. இப்படி மூடாக்கிடுவது நம்முடைய 4 வேலைகளை குறைத்து விடுகிறது. ஒன்று, நிலத்தில் உள்ள ஈரம் ஆவியாவதில்லை, நீர் சேமிக்கப்படுகிறது. இரண்டாவது, கிளை களை கட்டுப்படுத்தப்படுகிறது. மூன்றாவது, மண்புழுவுக்கு அது கூடாரமாகிறது. நாலாவதாக, மூடாக்காக போடப்படும் பொருள் அதுவே மக்கி மண்ணை தோசை மாவு போல பொலபொலப்பாக்குகிறது. இப்பொழுது உருளைக்கிழங்கு அறுவடைக்கு தயாராகிவிட்டது. மூடாக்கை நீக்கிவிட்டு உருளைக்கிழங்கை அந்த பெண் அள்ளிக்கொள்ளுகிறார். வைக்கோல் பறக்காமல் இருப்பதற்காக மேலே மூங்கில்களை பரப்பியிருக்கிறார். மீண்டும் உழவோ கொத்தவோ தேவை இருக்கவில்லை. வேறு வசதியான இடத்தில் நாற்றுக்களை உற்பத்தி செய்கிறார்கள். நாற்றுக்களை கொண்டு போய் மூடாக்கை விலக்கி கொண்டு நடவு செய்கிறார்கள். நாற்றங்காலில் உள்ள நாற்றை எடுத்து பெட்டியில் அடுக்கியபடி தோட்டத்திற்கு கொண்டு செல்கிறார். மூடாக்கை விலக்கி கொண்டு செடிகளை நடவு செய்கிறார்கள்.
முட்டைக்கோசு போன்றவே இலைக்கோசு இருக்கிறது. இதை போலவே கிரஸ் என்றும் வேறு பெயர்களிலும் அவர்கள் நிறைய கீரை செடிகளை பயிர் செய்கிறார்கள். மூடாக்கை விலக்கி கொண்டு செடியை நடுகிறார்கள். பிறகு மூடாக்கை சரி செய்கிறார்கள். வாத்து இவர்களுடைய தோட்டத்தில் பிரிக்க முடியாத ஒரு நண்பர். தோட்டத்தில் பல பூச்சிகளை பிடித்து உண்ணுகிறது, நத்தையை பிடித்து சாப்பிடுகிறது. தோட்டம் முழுவதும் அது எரு போட்டு கொண்டு வருகிறது. வாத்து முட்டையும் உணவாகி விடுகிறது, வாத்தும் உணவாகி விடுகிறது. எந்த ஒரு செயலுக்கும் கையில் அழகாக ஒரு கருவியை வைத்திருக்கிறார்கள். விதை விதைப்பதற்கு முன்பாக அங்கே கொஞ்சம் சாம்பலை கொட்டிவிட்டு அதில் விதை போட்டு மூடுகிறார்கள். விதையை எறும்பு தூக்காமல் இருப்பதற்கு இது துணையாக இருக்கும். மூடப்பட்டு விட்டது. பீன்ஸ் முளைத்து வருகிறது. நிறைய விதைகளுக்கு இடையில் இடையில் பீன்ஸ் செடியை விதைத்து வைப்பது. பீன்ஸ் செடியினுடைய வேரில் உள்ள நுண்ணுயிர்கள் அண்டவெளியில் உள்ள நைட்ரஜன் காற்றை எடுத்து மண்ணுக்கு கொடுக்க உதவி செய்கிறது. பீன்ஸ் செடிகள் கம்பியில் ஏறி பூத்து காய்க்கின்றன. அழகு யாரைத்தான் கவராது?
Under a protected soil up to 80,000 kilos in 1 hectare of soil in 1 year.
அழகழகான பூக்கள். ஒவ்வொரு பாத்தியிலும் பல பயிர்களையும் கலந்து விதைப்பதை பார்க்கிறீர்கள்.
But in a cultivated soil, only 5,000 to 6,000 kilos. The mycorrhiza and other bacteria live thanks to the plants, thanks to the sugars expelled by the roots. The soil is like the sea. All the organisms living in it need air to breathe, but only small filtered amounts. When, by the work done to the soil, an excess of air gets into it, the microorganisms die by an excess of gases.
கலப்பு பயிர் சாகுபடி, பயிர் சுழற்சி இவைகளெல்லாம் இயற்கை வேளாண்மையின் முக்கியமான
After all the fava beans Be harvested. The plants will be cut and allowed to decompose in the beds, the roots non-disturbed within the soil, the tops on the surface as mulch, as a green mulch.
சாகுபடி நேர்த்திகள். beans அறுவடை செய்கிறார். நிறைய காய்கள். ரசாயன உரம் போடாமல் நிறைய விளைச்சல் எடுக்க முடியுமா என்று கேள்வி எழுப்புபவர்களுக்கெல்லாம் இதோ பதில் கிடைத்து விட்டது. சாத்தியம்.
The onions are going to be planted on the sides of the bed, beneficial to the well-being of other crops by their function as multiple pest controllers.
வெங்காயத்தை விதைக்கிறார்.
Here we are preparing the leeks for transplanting.
செடிகளை நுனியை கத்தரித்து விட்டு கொண்டு போய் நடவு செய்கிறார்.
When using these plants that have narrow standing up shape, it allows
எப்பொழுதும் நினைவில் இருக்கட்டும், பாத்தியில் மீது கால் வைப்பது கிடையாது. அதற்காகத்தான் 2 அடி நடைபாதை விடப்பட்டிருக்கிறது.
stable remains of organic matter is responsible for the transformation of nutrients from the mineral form into the soluble form that plants require. There are two kinds of humus, the microbial humus and the residual one. The microbial humus can be formed very quickly in a soil rich in microbial corpses and other substances inherited from the mulch and the dead plants rotting in the soil.
ஆண்டு முழுவதும் அறுவடையும் விதைப்பும் மாறி மாறி நடக்கின்றன.
Even on very poor soils of residual humus, it is possible with the microbial one to reach very quickly a sufficient soil structure quality and a great quantity of microbial corpses able to feed the crop, without having to wait long years before an stable humus gets to be developed. Humus, the decomposed, nearly stable remains of organic matter, is responsible for the transformation of nutrients from mineral form into the soluble form that plants require.
முதல் 1-2 பருவத்தில் களை எடுக்க வேண்டியது இருக்கலாம்.
Many plants reseed themselves. You can transplant them and put them wherever in the garden.
எடுக்கப்படுகின்ற களை செடிகளை கூட பாத்தியிலேயே மூடாக்காக இட்டு விடுகிறார்.
Here I'm taking Swiss chard. This is another advantage in allowing plants to finish their life cycle and seed themselves. Swiss chard can also be put on the sides of the beds.